தெய்வ சக்தியை உறுதியளிக்கும். எலுமிச்சை, மிளகாய், பூண்டு கொத்து வாசலில் தொங்க வைக்க திருஷ்டி உள்ளவர்கள் பார்த்ததும் அந்த சக்தி அதில் அடையும். சாம்பிராணி தீபம் வீட்டு மூலையில் புகைமூட்டம் போடுதல். அதிக நேரம் வீட்டில் திருஷ்டி இருந்தால் சாம்பிராணி புகை கடினமாக பரவும். கண் திருஷ்டி கையுறை, திருஷ்டி பைண்டிங். பச்சை துணியில் கற்பூரம் சுற்றி சுழற்றி எரித்தல் மிகவும் சக்தி வாய்ந்த பாதுகாப்பு. துளசி மாடத்தில் ஒவ்வொரு காலையும் நீர் ஊற்றுதல் தெய்வ சக்தி வீடு முழுக்க பரவக்கூடியது. கோபாலன் இந்த வழிமுறைகளை ஒரு வாரம் தொடர்ந்து செய்த பிறகு வீட்டில் அமைதி, வண்டி பழுது சீராகி, கடன் வந்ததும் தீர்வு, மனைவியின் உடல் சோர்வு குறைந்து உற்சாகம், பிள்ளைகள் புத்துணர்ச்சியுடன் பள்ளிக்கூடம். அந்த பார்வை நஞ்சு நீக்கப்பட்ட உணர்வு அவர்களுக்கே தோன்றியது. கண்கள் அருள் தரவும் முடியும், சாபமும் தரும். சிந்தித்து செயல்பட்டால் அந்த சக்தி நம்மை பாதுகாக்கலாம். சித்தர் வார்த்தைகள். நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு.